அண்ணா வணக்கம்.
ஓ வணக்கம்.
இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை விலை நிலவரமெல்லாம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க.
பரவாயில்லைங்க, இன்றைக்கி விலையெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். செலெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த மாடு நிறைய இருக்குது.
ஆ
அதனால ஓரளவுக்கு நிறைய எடுத்துருக்குறோம்.
சரி. நிறைய கஸ்டமர் வந்து பேச மாட்டேன்னே சொல்லிட்டாங்க,
அது நிறைய எல்லாம் இன்றைக்கி எல்லாம் கொஞ்சம் எல்லாம் கிராமத்தாளுங்க கிராமத்தாளுங்க எல்லாம் கொஞ்சம் இதுலேருந்து வந்தவங்கெல்லாம் இருந்தாங்களா, ஆனால் எல்லாம் கொஞ்சம் கூச்சப்பட்டுக்கிறாங்க.
கூச்சப்படுறாங்க.
ஆமாம், எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க.
சரி. ஆ அப்படியே வந்து நீங்களே டீட்டெயில் சொல்லிடுங்க, இந்த மாட்டோட கெப்பாசிட்டி எப்படி என்ன ஏதுன்னு.
அதான் இன்னைக்கு ஒரு ஓரளவுக்கு எடுத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினஞ்சு லிட்டரு ஆ கிரு இல்லைங்க, சிந்தி டைப்பு.
ஃபர்ஸ்ட் இந்த கிருல போயிடலாம். கண்ணு மாடு, கிரு கிராஸில் சேர்ற கண்ணு மாடு, சிந்து டைப்புங்களா?
ஆமாம், நல்லா அருமையான மாடு, கோயில் மாடாட்டம் சூப்பராக இருக்கும். இப்போ நை நேற்று சாயங்காலம் தான் நாலு மணிக்கு கன்று போட்டுச்சு.
ஆ
சாயங்காலம் நாலு மணிக்கு தான் கன்று போட்டுச்சு. இது வந்து ஒரு பாஞ்சு லிட்டரு கறக்குங்க.
பாஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி. இது எந்த ஊருக்கு போகுதுங்க?
ஆ அது இது வந்து மூலனூர் போகுது.
மூலனூர்.
ம் ஆமாம் ஆமாம், அது நேற்று தான் போட்டுச்சு.
சரி, தாராபுரத்துக்கிட்ட. ஆ
நே இப்போ வரமாடு தான் காலையில் போட்டுச்சு.
வரும்போதான் காலையில் போட்டிருக்கு. இந்த கண்ணு மாடுங்க?
இது கன்று மாடு தான், கன்று மாடு தான்.
கண்ணு மாடு தான். பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்குங்க?
அதெல்லாம் ஒரு பாஞ்சுக்கு மேலே வரும்.
இதுக்கு வந்து எத்தனை ரூபா பேரம் பேசி கம்மி பண்ணியிருக்கீங்க?
அதெல்லாம் வேண்டாங்க, எல்லாம் எல்லாம் பேசணும்.
அதெல்லாம் வேண்டாம். சரி, ஓகே. இந்த மாடுங்க சென மாடுங்களா?
இது சென மாடு, நேரமாக செனை ஒரு பத்து பத்து இருபது லிட்டரு கறக்கும்.
நிறமா செனை. ஆ
இது ஒரு பண்ணைக்கு புதுசாக பண்ணை வைக்கிறவங்களுக்கு புதுசாக போகுது.
பண்ண வைக்கிறவங்களுக்கு
ஆமாம் ஆமாம்,
இன்னும் எத்தனை நாளில் கண்ணு ஈனுங்க?
இது ஒன்று ப பதினஞ்சு நாள் ஆகும், பத்து டு பதினஞ்சு நாள் ஆகும்.
பத்து டு பதினஞ்சு நாள்.
ஆமாம் ஆமாம்,
வயிற்றுல இருக்கிற கண்ணு பார்த்தா ரெண்டு மா ரெண்டு கண்ணு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாட்டிருக்குங்க.
இல்லை இல்லை, ஒரு கன்று தான் ஆகும்.
ஒரு கண்ணு தான். ஏன்னா வயிறு அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. எந்தெந்த ஏரியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க மாடுகள்?
அதாங்க இங்கே திண்டுக்கல், கரூர், வேலூர், அப்புறம் கள்ளக்குறிச்சி எல்லா பக்கம் வாங்கி கொடுத்துருக்கோம்.
எல்லா பக்கம் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
நிறைய இது இருக்குது. இன்னொரு மைண்டு வரல கொஞ்சம்.
இன்னும் நிறைய இருக்கு. சரி சரி.
அதெல்லாம் ரெண்டே புல்லு, நல்ல மடி செட்டு.
நல்ல மடி செட்டு, ரெண்டு பல் தான் கண்ணு மாடு.
ஆமாம், ஆ கண்ணு மாடு.
இது எந்த ஊருக்கு போகுதுங்க?
இது வந்து இங்கே இது வந்து விழுப்புரம் கஸ்டமர் வாங்கினார்.
ம்
அப்புறம் அவர் ஒரு மாடு தான் வாங்க காட்டி அப்புறம் இன்னொரு மாடு வேணும்னு சொல்லிட்டு கிடைக்கல. அதனால் இப்போ லோக்கல் கஸ்டமருக்கு அவர் அப்படியே கொடுத்துட்டார்.
கிடைக்கல.
வாங்கின வரைக்கும் அப்படியே கை கொடுத்துட்டு போயிட்டார்.
சரி சரி, அப்படியே கொடுத்தாச்சு.
ஆமாம், ஒரு மாட்டை ஏற்றிட்டு போனால் வண்டி வாடகை வரும்னு சொல்லி விட்டாச்சு.
அப்புறம் இதெல்லாம்னா
இது எல்லாமே பண்ணைக்கு தான் போகுது.
எல்லாம் இது லோக்கல் தான், எல்லாம் லோக்கல் தான், கொஞ்சம் அவுட்ரு.
ஆ ஆ லோக்கல்னா கொஞ்சம் அவுட்ரு. அண்ணா
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
அங்கே போங்க. அது இருக்குங்க, ஒரு பதினஞ்சுக்கு மேலே இருக்கும். இன்னும் எண்ணில் இருக்குது, நிறைய இருக்குது.
பதினஞ்சு. ஆ
பாதியெல்லாம் நேரத்தில் ஏற்றிட்டாங்க.
எல்லாம் ஏற்றியாச்சு.
நான் காலையில் நேரத்தில் மாடு வாங்கினவங்கெல்லாம் எல்லாம் கொஞ்சம் நேரத்தில் போகிறதுனால கிளம்பிட்டாங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க. மாடு வளர்ப்பு கன்று எது வேணாலும் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம்.
ஆ எது வேணால் வாங்கிக்கலாம்.
ஆ
எத்தனை மணிக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணணும்? எந்த எந்த டைமுக்கு இங்கே வரணும் சந்தைக்கு?
ஏன்னா ஏ அவனை கறக்க சொல்கிறா, நீ உக்காந்து கறந்துக்கிட்டு. ஏ கண்ணு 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 பால் நாலு காம்பு நாலு காம்பு அந்த பக்கம் காம்பு பிடிக்கணும். கண்ணு குடியா கட்டணும்.
பால் கறக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காரு.
அது வேறயா?
மாட்டை பிடி, மாட்டை பிடிச்சி வா, எடுத்துருவாங்க.
அதுக்குள்ள பிஸியாவே இருக்கிறாரு. எத்தனை மணிக்கு சந்தைக்கு வரணுங்க?
ஆ,
எத்தனை மணிக்கு சந்தைக்கு வரணும்?
சந்தைக்கு ஒரு மூணு மூன்றரைக்கெல்லாம் வந்துருங்க.
மூன்றரை கிலோ உள்ள வந்துடணும்.
ம் ம் நேரத்துக்கு வந்தீங்கன்னா நான் வண்டி விட்டு இறங்கும்போது நல்ல மாடாக இருந்தால் பிடிச்சிக்கலாம்.
வந்தோம்னா ஆ
மீதி இருந்தால் அப்புறம் பா பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். இப்போ எந்தெந்த மாதிரி மாடுகள் வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க?
எல்லாமே எப்படி வேணாலும் வாங்கிக்கலாங்க.
எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம்.
அதாவது கண்ணு மாடு, கண்ணு மாடு, சென மாடு வாங்கி கொடுப்பேன்.
ம்
சின்ன ப அளவு பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் முடிய வாங்கிக்கலாங்க. வளர்ப்பு கன்று வாங்கிக்கலாம். வத்தக்கறவை வெட்டு மாடு, கைப்பால் மாடு அதை சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் வத்தக்கறவைம்பாங்க, ஒருத்தர் கைப்பால் மாடு. அதை நம்ம வாங்கி கொடுக்கறது இல்லை.
வாங்கி கொடுக்கறது இல்லை. ஒன்லி கண்ணு மாடு, வளர்ப்பு கடாரி.
கண்ணு மாடு சேனை மாடு தெளிவான பொருளை நம்ம வாங்கிக்கலாம்.
சரி.
நம்மக்கிட்ட வந்தால் கொஞ்சம் பொறுமை இருக்கணும். அவதிக்கு நான் மாடு எடுத்து தர மாட்டேன்.
ஆ
பொறுமையாக இருந்தீங்கன்னா தெளிவாக எடுத்து கொடுப்பேன். பிடிச்சா எடுக்கிறோம், இல்லைன்னா அடுத்த வாரம், அவ்வளோதான்.
இப்போ மாடு பேசிக்காக எடுக்கும்போது எப்படி பார்த்து வாங்கி கொடுப்பீங்க? உடனே கொடுத்து அனுப்பிச்சிருவீங்களா இல்லை லேட் ஆகுமா?
மா என்னதுங்க
மாடு வாங்கினோன்னுமே ஏற்றி விட்ருவீங்களா?
அப்படியெல்லாம் ஏற்ற மாட்டாங்க.
ஆ கடைசியில்
கடைசியில் தான் ஏற்றுவோம். நான் ஏதோ கம்ப்ளைண்ட்டாக உதைக்குதா, பிடிக்குதா, பால் கறக்கிற நிற்கிதா, என்ன ஏதுன்னெல்லாம் பார்த்துட்டு தான் இது பண்ணுவோம்.
ம் பார்த்துட்டு கடைசியாக தான் எப்படியும் ஒரு பத்து மணி ஆயிரும்.
ஆ, அது முன்ன பண்ணாது.
ஏன்னா இப்போ வாங்கி கொடுத்தாலும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு தான் இது பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இப்போ இந்த மாடுகள்லாம் வாங்கி எத்தனை நேரம் இருக்குங்க?
இது இப்போ கடைசியாக தான் வாங்குச்சுங்க.
ஆ
இதெல்லாம் ஃபஸ்ட்டே வாங்குச்சு. ஃபஸ்ட்டு மாடே இதெல்லாம் தான் வாங்குச்சு.
ஃபஸ்ட்டு இதெல்லாம் இப்போ அடுத்த உனக்கு பால் கறந்து நாலு நாலு காம்பளி பால் வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அனுப்புவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
வேறு ஏதாச்சும் ஃபால்ட் இருந்ததுனால அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே உங்கள் நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிடுறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
ஆ, Okay okay.